அதிரசம் சாஃப்டாக பெர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நீங்கள் வீட்டில் அதிரசம் செய்யும்போது ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ண முடியும். பிகினராக இருந்தால் கூட ரொம்ப சுலபமாக பண்ணிட முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். A to Z recipe நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் நீங்கள் அதிரசம் எப்போல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அதிரசம் எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும்ன்ற பயமே உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் அபி. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு அரிசி எந்த அளவுக்கு எடுக்கணும்னு மெஷர் பண்ணியே காமிக்க போகிறேன். அதிரசத்துக்கு அளவு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு வெயிங் ஸ்கேல் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெசிபீஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு வெயிங் ஸ்கேல் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கும்போதே நான் சொல்கிற அளவு அப்படியே கிராம் கணக்கில் வாங்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அளவு பச்சரிசிக்கு தான் நான் இன்றைக்கி ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நீங்கள் 1 கிலோ அளவு அரிசியில் செய்ய போகிறீங்கன்னா அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மெஷர் பண்ணி 500 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. நீங்கள் என்ன பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு பச்சரிசி, நார்மல் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட அழுக்கு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்துட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அரிசி வெல்லம்லாம் அளக்கிறது வந்து கப் மெஷர்மெண்ட் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கப் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன். அது செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு தண்ணியை வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சுருங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா ஊறட்டும். அடுத்து வெல்லம் நம்ம மெஷர் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு வெயிங் ஸ்கேலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து 390 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்வீட்னஸ் வந்து மைல்டாக தான் சாப்பிடுவீங்கன்னா 375 கிராம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கொஞ்சம் தித்திப்பாக தான் இருக்கும். வெல்லத்தை நுணுக்கிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த கப்பில் ஒரு 1/4 கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்தாவே போதும். ரொம்ப நிறையா தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது நம்ம ஸ்டவ்லலாம் வைக்கல, அப்படியே தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா கரைய ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் அரிசியும் நல்லா ஊறிட்டு வந்திருக்கு. இப்போது தண்ணியை வடிச்சிட்டு ஒரு க்ளீனான வெள்ளை துணியில் இதை நல்லா காய வச்சுக்கோங்க. இது வந்து ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு ஒரு 10 நிமிஷம் காஞ்சாவே போதும். நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. இது வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, ஃபேன் காற்றுல காய வச்சாவே போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. அரிசி காஞ்சிருக்கு. அதே சமயத்தில் தண்ணி இருக்குது. அதில் நம்ம வந்து கை வச்சு தொட்டோன்னா கையில் அரிசி ஒட்டணும், அதுதான் பக்குவம். இந்த ஸ்டேஜில் இந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைக்க போகிறோம். நீங்கள் மில்லில் கொடுத்தீங்கன்னா ஒரே டைமில் அரைச்சிருவாங்க. அது வந்து நீங்கள் 2 கிலோ 3 கிலோ அரிசியில் பண்ணும்போது நீங்கள் மில்லில் கொடுத்து தான் அரைக்கிறாப்புல இருக்கும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். கொஞ்சம் கூட கப்பி இருக்கக்கூடாது. கப்பி இருக்க மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பொடி கண்ணுடைய ஜல்லடை வச்சுட்டு நல்லா ஜலிச்சுக்கோங்க. அதே சமயத்தில் மாவும் காஞ்சிடக்கூடாது. மாவு ஈர மாவாக தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். ஜலிச்சதுக்கப்புறமா வர கப்பியை மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட கொஞ்சம் அரிசி சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடிக்கும் ஜலிக்கணும். இந்த ப்ராசஸ் தான் நம்ம ரிப்பீட் பண்ணணும் கடைசி வரைக்கும். இப்போ எல்லா அரிசியும் அரைச்சிட்டு ஜலிச்சிட்டு பார்க்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ ஃபைன் பவுடராக இருக்குது. இந்தளவுக்கு மாவு இருக்கணும். இதே போல் மீதி இருக்க எல்லா அரிசியும் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சிட்ட பிறகு இந்த மாதிரி நல்லா அமர்த்திக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து காஞ்சி போயிடாமல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுக்கு ஈர மாவு தான் தேவை. ஓகே, இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லம் முழுமையாக கரையணும். நல்லா கரைஞ்சிட்ட பிறகு நல்லா கொதி வரணும். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். நல்ல நொர நொறையாக வரும்போது நம்ம பாகு பதம் செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் கரண்டியில் எடுக்கும்போதே தெரியும் பாகு நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் அந்த வெல்லத்துடைய வாசனையும் ரொம்ப திக்காக ஹெவியாக தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம பாகு பதம் செக் பண்ணுறதுக்கான சரியான டைம். இந்த மாதிரி தண்ணியை வந்து ஒரு ஃப்ளாட்டான தட்டில் ஊற்றிட்டு அதில் இந்த பாகை விட்டு பாருங்கள். அந்த பாகு வந்து முழுமையாக கரைஞ்சிருச்சுன்னா இன்னும் பாகு வரலன்னு அர்த்தம். இப்போ மறுபடிக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா கொஞ்சம் பாகு எடுத்து விட்டு பாருங்கள். நீங்கள் கையில் இந்த மாதிரி எடுக்கும்போது அதை அப்படியே எடுக்கிறதுக்கு வரணும். அதே மாதிரி கையில் வச்சு உருட்டுறதுக்கும் வரணும். இப்போ நம்மளால் கையில் எடுக்க முடியலை, அப்படியே கரைஞ்சி போகுதில்ல. இப்போ பாகு இன்னும் வரலைன்னு அர்த்தம். இப்போ மறுபடிக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக பாகு எடுத்து விட்டுட்டு கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எடுக்கிறதுக்கு வருது. அதே மாதிரி உருட்டும் போது ஒரு ஷேப் ஃபார்ம் ஆகுது. நல்லா சாஃப்டான பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெர்ஃபெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு கூட இதை சேர்த்துடணும். கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது இந்த ஸ்டேஜில்.
மாவில் பாகை சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லேசாக உதிர்த்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பாகு கொஞ்சம் கூட மீந்து போகாது, எல்லா பாகும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அளவு ரொம்ப மெஷர் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அதனால். உங்களுக்கு சுக்கு வாசனை பிடிக்கும்னா ஒரு 2 பிஞ்ச் அளவு சுக்கு பொடி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. தண்ணியாக இருக்குன்னு சொல்லி பயந்துடாதீங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மறுபடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்துட்டு இந்த மாவை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லும் அப்படியே அது ஊறட்டும். குறைஞ்சபட்சம் 8 மணி நேரமாவது ஊறணும். இப்போ மாவு தண்ணியாக இருக்குதுல்ல, நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சுட்ட பிறகு பார்க்கும்போது கரெக்டான அதிரச மாவு பக்குவத்துக்கு ரெடி ஆகிட்டு வரும். மாவு கரெக்டாக செட் ஆகிருக்கும். ஒருவேளை மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து, அதாவது தெளித்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இல்லை மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா 1-2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுகள் கரெக்டாக செய்யும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வராது. சில நேரம் ஏதாவது சிறு தப்புகள் பண்ணியிருந்தால் அது போல் மிஸ்டேக்ஸ் வரும்போது இப்போ நான் சொன்ன டிப்ஸ் வச்சுட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இந்த மாவை வந்து மாற்றிட்டேன். மாவு முழுமையாக ஆறணும். நல்லா ஆறிட்ட பிறகு தான் நம்ம மூடி போட்டு மூடணும். அப்படியே நம்ம சூடாக இருக்கும்போதே மூடி வச்சு மூடிட்டோம்னா அந்த வேர்க்கிற தண்ணி வந்து உள்ளேயே மாவு உள்ளேயே விழுந்துட்டு மாவு கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா ஆறின பிறகு மூடி வச்சுட்டு ஒரு நாளுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு நாள் ஆகிருக்கு. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக செட் ஆகிருக்கு. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கையில் வச்சு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதிரசம் ஷேப் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலைக்கு பதிலாக நீங்கள் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பால் கவர் இந்த மாதிரி. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையை வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் தட்டிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. திக்னஸ் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதை கையில் எடுத்துகிட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதிரசம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்ததுமே நல்லா பூரி போல் உப்பி வரும். அப்போ நம்ம பாகு பதம்லாம் கரெக்டாக செஞ்சுருக்கோன்னு அர்த்தம். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சர்வ் பண்ணிடுங்க. ரெண்டு கரண்டிக்கு நடுவில் வச்சு இது போல் அழுத்துனீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா ஈஸியாக வெளியில் வந்துடும்.
அதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப பார்த்து நிதானமாக பண்ணணும். ஏன்னா ரெண்டு கரண்டியுமே எண்ணெயில் இருக்கிறதுனால ரொம்ப வழுக்கும். ஸோ சட்டுன்னு அது கீழே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது எண்ணெய் உள்ளவே திரும்பி விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம மேலே தெறிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் பிகினராக இருக்க பட்சத்தில் பார்த்து பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் அதிரசம் செஞ்சுட்டு எடுத்துடலாம். அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே நீங்கள் செஞ்சதும் சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா அதிரசமும் பொரித்து எடுத்தாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 1 மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். பக்குவமாக நம்ம ஈர கையெல்லாம் போட்டு எடுத்துடாமல் ட்ரையான கையில் மட்டும்தான் எடுக்கணும் அதிரசம் எடுக்கும்போது. அப்படி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணும்போது 1 மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நீங்களே பாருங்கள், கலர் டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கடையில் விற்கிற அதிரசத்தை விடவே இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்போதுமே கடையில் வாங்க மாட்டீங்க, வீட்டில் தான் செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.